பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தை 6. இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாய் இருப்பதை குறித்து கேள்விப்படும் பொழுது எனக்குள் ஒரு சந்தோஷம் வருகின்றது. ஏனென்றால் இடைவிடாமல் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக காலையில் 3 மணி ஜெபத்தையும், காலையில் 6 மணி ஜெபத்தையும், மாலையிலே 8 மணி ஜெபத்தையும் கேட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள். அதை கேட்கக்கூடிய நேரத்திலே, என்னோடு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசக்கூடிய நேரத்திலே மிகவும் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரை நெருங்கி வந்து கொண்டு இருக்கிறீர்கள், ஆண்டவரோடு இருக்கிறீர்கள், ஆண்டவர் உங்களோடு உடன் இருக்கின்றார். எனவே எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று விடாதீர்கள். ஆண்டவரை பிரிந்தால் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாது. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, சூழ்நிலையை கண்டு பயமா உனக்கு? நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நான் நன்மையாக மாற்றித்தர உன்னை தேடி உன்னை நாடி பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தருவதற்காக உன்னுடைய வீட்டிற்குள், உன்னுடைய குடும்பத்தில், நீர் வேலை செய்கின்ற இடத்திலே, உன்னுடைய உள்ளத்திற்குள் நான் கடந்து வந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். அந்த தெய்வத்தை விட்டுவிட்டு நாம் இந்த உலகத்திலே பல தெய்வங்களை தேடி அலைகின்றோம். எங்கு போனால் நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி, என்னுடைய சூழ்நிலைகள் மாறுமா என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய சூழ்நிலை மாற வேண்டுமே என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அருளையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்க தீர்மானம் எடுக்க வேண்டும். அந்த தீர்மானத்தின்படி ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஒரு பொருத்தனை செய்து நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்முடைய பொருத்தனைகளை நிறைவு செய்யக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். எடுத்துக்காட்டாக சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து அனு தினமும் நற்கருணை நாதரை தேடி திருப்பலியிலே பங்கு கொண்டு நற்கருணை நாதரை உட்கொண்டு விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். ஆண்டவர் அந்த சூழ்நிலைகளை மாற்றி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதே போல் திருமண தடையோடு இருக்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? துணிவோடும் உற்சாகத்தோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து இந்த நாளிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய போகின்றார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு தர அற்புதங்களை நான் பெற்றுக்கொண்டு ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்வேன். நல்ல ஒரு மன வாழ்க்கையை தருவார், என்னுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்று சொல்லி அவரிடம் செபித்து பாருங்கள். திருமண தடைகளை மாற்றுவார். அன்பார்ந்தவர்களே, நாம் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்து எனக்கும் கடவுளுக்கும் உறவு இருக்கின்றது, என் கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நீங்கள் அவரை தேடி வந்து செபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய கரத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களை விட்டு வழிவிலகி சென்று விடுவார். ஆம் அன்பார்ந்தவர்களே, துணிவோடு இருக்க வேண்டும். என் ஆண்டவர் தான் எனக்கு துணை என்று சொல்லி விசுவாச அறிக்கையிடவர்களாய் இருக்க வேண்டும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். எனக்கு எதிராக பெரிய படையை போல் பிரச்சனைகள் வந்தாலும், பெரிய பெரிய தொந்தரவுகள் வந்தாலும் நான் அதை தாங்குவேன். ஏனென்றால் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். எனவே தான் இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நீங்கள் விசுவசித்து அந்த வார்த்தையின் வழியாக ஜெபிக்க வேண்டும். மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள் கடந்து வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே எந்த ஒரு சூழ்நிலையையும் கண்டு பயப்படாத பிள்ளைகளாய் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் இருந்தன. பல சூழ்நிலைகள் என்னை நெருக்கிக் கொண்டு இருந்தது. நானும் முடிவெடுத்தேன், எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஏன் எங்கு சென்றாலும் தோல்வியாய் இருக்கின்றது என்று சொல்லி நான் மிகவும் மனமுடைந்து போய் நற்கருணை நாதருக்கு முன்பாக வந்து கண்ணீர் விட்டு மன்றாடிக்கொண்டு இருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் மிகவும் தெளிவாக என்னோடு பேசினார். நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், அதிகாரிகளுக்கு பயப்பட வேண்டாம், உனக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களை குறித்து நீ பயப்பட வேண்டாம். ஆனால் நீ செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், அவர்களை மன்னித்து நீ ஜெபம் செய், நீ உறுதியோடு இரு என்று ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, இந்நாள் வரை எவ்வளவு துக்கங்கள் வந்தாலும், சந்தோஷமின்மை வந்தாலும் பயம் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை கண்டு பயப்படாமல் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவனாய் நான் மாறியபடியினால் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க முடிகின்றது. எசாயா 35வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்று இந்த நாளிலே வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் உறுதியற்று போய் இருக்கலாம், தடுமாறிக்கொண்டு இருக்கலாம், நம்முடைய சூழ்நிலை குறித்து கவலையோடு இருக்கலாம், எப்படி வாழப் போகிறேன் என்கின்ற ஒரு பயத்தோடும் அச்சத்தோடும் இருக்கலாம். ஆண்டவர் பழி தீர்க்க வருவார் என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அநீதிக்கு பழி வாங்கக்கூடிய கடவுளாக வந்து அவர் உங்களை விடுவிப்பார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளில் இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வானதூதர் அவர்களிடம் அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்றும் இடையர்களிடம் பேசினார். பாருங்கள், இடையர்களுக்குள் ஒரு பயம் வந்தது, ஒரு அச்சம் வந்தது, ஒரு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அவர்கள் திகைத்து போய் இருந்தார்கள். இது எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருக்குமோ என்கின்ற ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தார்கள். அதன் பிறகு பாருங்கள், அந்த மாட்டு தொட்டிலிலே கிடத்தப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவர்களுக்குள் பெரும் மகிழ்ச்சி கடந்து வந்தது. அதே போல் மகிழ்ச்சியை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுப்பார். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை அன்பு செய்கின்றார். எனவே ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு சூழ்நிலைகளை குறித்து பயப்படாதபடி இந்த உலகத்திலே நாம் வாழ்வோம், ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்போம். எனவே இந்த நாளிலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. காலை பொழுதிலே உமது உன்னதமான பிரசன்னத்தை காண செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அனுதினமும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்புகின்றீர். அனுதினமும் உமது ஆற்றலையும் வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு தருகின்றீர். அனுதினமும் நாங்கள் சோர்ந்து போய்விடாதபடி இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்புகின்றீர். திருவழிப்பாடு 1வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு முதலாக இருக்கின்றீர், எங்களுடைய வாழ்க்கையில் முடிவாகவும் நீர் இருக்கின்றீர். தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை பெயர் சொல்லி அழைத்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி பலப்படுத்தி அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றி துணிவோடு இருக்க உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து இந்த உலகத்திலே வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்திலே தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து பயத்தோடும் அச்சத்தோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் ஆண்டவரே தோய்ந்து போய் உறுதியற்ற உள்ளத்தோடும் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் திடம் கொள்ளும்படியாக ஆண்டவரே உமது தூதர்களை அனுப்பி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர். இந்த நாளில் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து ஆண்டவரோடு இணைந்திருப்போம். சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதபடி நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.